மகாமை இப்ராஹிம் சரி மக்காம இப்ராஹிம்னா என்ன அதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன இப்ராஹிம் அலி அவர்கள் நின்ற இடம் அதுக்கு பேரு தான் மக்காம இப்ராஹிம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்கள்ட்ட இஸ்மாயில் அலி அவங்க சொன்னாங்க தந்தையே கல்ல தூக்கி மேல வைக்கிறீங்க உங்க ஒசரத்துக்கு தான் நீங்க வைக்க முடியும் அதுக்கு பிறகு கல்ல தூக்கி எப்படி காபத்துள்ள மேலே அப்படி அடிக்கி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹனுடைய உத்தரவு கிணங்க இப்ராஹிம் அலிஸ்லாம் ஒரு கல்லில் ஏறி மேல நின்றார்கள் அல்லாஹ் கட்டளையிட்டான் நீங்க எதுவரை போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களை அந்த கல்லு சுமந்துட்டு போவோம் அல்லாஹ் கட்டளையிட்டான் நபிக்கு கொடுத்த பெரிய மோஜிசாது பெரிய பேர் அற்புதம் இப்ராஹிம் அலிசலாம்கு அந்த ஏறி நின்ற தான் அந்த கல்லுக்கு பேர் மகாமை இப்ராஹிம் காபத்துல்லாவுக்கு பேர் எதிர்த்தாப்புல அந்த கேட்டுக்கு எதிர்த்தாப்புல கிளி கூண்டு மாதிரி ஒண்ணு இருக்கும் அதுல அந்த கல்ல உள்ள பதிய வச்சிருப்பாங்க இதுல அல்ல ஒரு விஷயத்த என்ன செஞ்சான்னா பாறையில இப்ராஹிம் அலி இஸ்லாம் கால் பதிர மாதிரி செஞ்சுட்டான்